ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாஜக கொடுத்த திடீர் அதிர்ச்சியால் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்தியா கூட்டணியில் வந்து பெரிய ஒரு சலசலப்பு வந்து ஏற்பட்டிருக்கு. தாங்கள் வந்து போட்டியிட்ட 70 தொகுதியில் 67 இடங்களில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்க. இப்போ நம்ம ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினர் வந்து டெபாசிட்டை இழந்திருக்காங்க. அதுவே வந்து பெரிய அளவில் வந்து பேசுபொருளாக இருக்கிறப்ப ஒரு முக்கியமான கட்சி காங்கிரஸ் கட்சி 67 இடத்துல வந்து டெபாசிட்டை இழந்தது. அந்த கூட்டணிக்குள்ளே வந்து பெரிய ஒரு சிக்கலை வந்து உண்டு பண்ணியிருக்கு. டெல்லியில் வந்து தேர்தல் முடிவுகள் பார்த்தீங்கன்னா 70 தொகுதியில் கிட்டத்தட்ட வந்து நமக்கு பாஜக வந்து தனிப்பெரும்பான்மை 48 இடங்களை வந்து கைப்பற்றி 27 வருஷத்துக்கு பிறகு டெல்லியில் வந்து ஆட்சியை வந்து பிடிச்சிருக்காங்க. மொத்தமே வந்து 70 தொகுதி தான். அதில் 67 இடத்துல பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் வந்து டெபாசிட்டை வந்து இழந்திருக்காங்க. அதே மாதிரி மூணே மூணு காங்கிரஸ் வேட்பாளர்கள் மட்டும்தான் டெபாசிட் தொகையை பெறுவதற்கு வந்து தகுதி பெற்றவங்களாக வந்திருக்காங்க. இதில் வந்து முக்கியமான காங்கிரஸ் வந்து களமிறக்கின வேட்பாளர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இப்போ இந்த தேர்தலில் வந்து காங்கிரஸ்க்கு வந்து ஓரளவுக்கு ஆறுதல் கொடுக்குற விஷயம் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓரளவுக்கு அவங்களுடைய வாக்கு சதவிகிதம் வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே கடந்த 2020 தேர்தலில் பார்த்தீங்கன்னா 4.3% வாக்குகள் வந்து காங்கிரஸ்க்கு வந்து கிடைச்சிது. ஆனால் இப்போ வந்து 2.1% வாக்குகள் வந்து அதிகமாக பெற்று 6.39% வாக்குகள் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு. இப்போ வந்து ஆம் ஆத்மிக்கு பெரிய ஒரு பின்னடைவு வந்து ஏற்பட்டிருக்கு. காங்கிரஸ் வந்து ஓரளவுக்கு வந்து மேலே வந்திருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஆம் ஆத்மி கட்சியை பொறுத்த வரைக்கும் 10% வாக்குகள் வந்து அவங்களுக்கு வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து 2020 தேர்தலில் 53.6% வாக்குகளை வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலில் 43.19% வாக்குகளை மட்டும்தான் ஆம் ஆத்மி கட்சி வந்து வாங்கியிருக்காங்க. கடைசியாக வந்து டெல்லியில் காங்கிரஸ் வந்து எப்போ ஆட்சி அமைச்சாங்க அப்படின்னா 2008 தான். அப்போ வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு சதவிகிதம் 40.31 இருந்துச்சு. ஆனால் 2008க்கு பிறகு தொடர்ந்து வந்து பயங்கர அடி தான். 2013 அப்படியே கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி வாக்கு சதவீதம் குறைஞ்சது. 24.55% வாக்குகள் தான் காங்கிரஸ்க்கு வந்து கிடைச்சிது. 2015 9.7% ஒற்றை டிஜிட்டுக்கு வந்துச்சு. 2020 4.3% மாறுச்சு. இப்போ திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு 6% வந்து காங்கிரஸ் வந்து வாக்குகள் வந்து வாங்கியிருக்காங்க. ஒருபுறம் வந்து காங்கிரஸ் வந்து கீழே வர வர ஏன் கீழே வந்தாங்கன்னா ஆம் ஆத்மி பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு வந்து மேலே வந்தாங்க. ஏன்னா ஆம் ஆத்மி 2013 29.6% வாக்குகள் தான் வாங்கியிருந்தாங்க. ஆனால் வந்து 2020 50க்கு மேலே 53.6% கிட்ட ஆம் ஆத்மி வந்து வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அப்போ வந்து ஆம் ஆத்மி கட்சியினுடைய அந்த ஒரு வளர்ச்சி தான் காங்கிரஸ் வந்து டெல்லியில் பெரிய ஒரு பின்னடைவை சந்திப்பதற்கு முக்கியமான ஒரு காரணமாக வந்து இருந்துச்சு. அதுலேயும் வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு வந்து அந்த கூட்டணியும் வந்து ஸ்ட்ராங்காக இருந்துச்சு அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா வந்து டெல்லி தேர்தலில் கூட சமாஜ்வாதி கட்சி, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, திரிணாமுல் கட்சி இந்த மாதிரி கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மிக்கு முக்கியமான ஆதரவு வந்து கொடுத்தாங்க. மூத்த தலைவர்கள்லாம் பிரச்சாரம் வந்து பண்ணாங்க. ஆனால் வந்து காங்கிரஸ் பொறுத்த வரைக்கும் வந்து அந்த ஒரு கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்தியா கூட்டணியில் இப்போ வந்து சில கட்சிகள் வந்து காங்கிரஸுக்கு வந்து அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த கூட்டணி வந்து தொடர்ந்து நிலைக்குமா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக வந்து மாறி இருக்கு. ஏன்னா வந்து நம்ம மக்களவை தேர்தலில் வந்து ரொம்ப எழுச்சியோடு இருந்த காங்கிரஸ் வந்து மக்களவை தேர்தலுக்கு பின்னாடி நடந்த ஹரியானா தேர்தல், மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலில் வந்து பின்னடைவை வந்து சந்திச்சாங்க. இப்போ டெல்லியிலையுமே வந்து பெரிய ஒரு பின்னடைவை வந்து சந்திச்சிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பின்னடைவை சந்திச்சதையும் வந்து தாண்டி பல இடத்துல டெபாசிட் போயிருச்சு. அதே மாதிரி மூன்றாவது இடம் தான் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வந்து கிடைச்சிருக்கு. இதனால் வந்து அந்த இந்தியா கூட்டணி வந்து தொடருமா அப்படிங்கிறது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இப்போ வந்து மாறி இருக்கு. நன்றி.